Good afternoon, praise Lord, welcome to this video. இப்போ தான் நான் கோயம்புத்தூர்லேருந்து காரில் ட்ராவல் பண்ணி ஒரு 6 ஹவர்ஸில் நான் இங்கே வந்து சேர்ந்திருக்கேன். காலையிலேயே சன்ரைஸ் டிவோஷனும் அட்டன் பண்ணிட்டேன். இதுக்கெல்லாம் கர்த்தர் எனக்கு கிருபை கொடுத்தார். இன்னைக்கு விஜயதசமி சொல்வாங்க. அதனால் கர்த்தர் எனக்கு புதிய ஆடைகள் கூட கொடுத்துருக்காரு. யூஸ்வலாக சொல்லுவாங்க, விஜயதசமி அன்னைக்கு கல்வியை ஆரம்பிக்கிறவங்க வந்து ரொம்ப நல்லா ஷைன் பண்ணுவாங்க. ஏதாவது ஒரு கலையை நம்ம கற்க ஆரம்பித்தோன்னா அன்றைக்கி வந்து நம்மளுக்கு ரொம்ப நல்லா அதில் ஷைன் பண்ண முடியும் அப்படின்னு ஒரு கருத்து காலையில் ரேடியோவில் கூட சொல்லிகிட்டு இருந்தாங்க. அதுபோல் நான் வித்தியாசமான துறை, வித்தியாசமான படிப்பு, அது மாதிரி நல்லாவும் ஷைன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவ விஜயதசமி அன்னைக்கு படிக்க ஒரு வேலை ஆரம்பிச்சிருப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. அது போல் இன்றைக்கும் வந்து நான் வித்தியாசமான ஒரு தாட் நான் ஷேர் பண்ண விரும்புகிறேன். எங்களுடைய குரு சொல்வார், விசுவாசம் கேள்வினாலே வரும். நம்ம வந்து எல்லாத்தையுமே வந்து கொஷின் பண்ணணும். கொஸ்டினிங் இது எப்போ நமக்கு வருதோ அப்போ தான் வந்து நம்ம முதிர்ச்சி அடைந்த விசுவாசி அப்படின்னு அவர் சொல்வார். அது போல் யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா இந்த நிறைய பிரசங்கங்கள் நம்ம கேட்டிருப்போம். பேதுரு வந்து மறுதளித்த பேதுரு வந்து ஒரு முந்திரி கொட்டை மாதிரி அவன் பிஹேவ் பண்ணுமா அப்படின்னு நம்ம குற்றம் சொல்கிறோம். முதல்ல அவன்தான் வந்து கர்த்தர் உயிர் தெழுந்தது கூட தெரியாமல் முதல்ல போயிட்டு நாங்கள் மீன் பிடிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கடலில் குதித்தவன் அவன்தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம். ஏதோ ஒன்று நம்ம குற்றம் கண்டுபிடிக்கிறோம். சிம்சோன் வந்து மோசமானவன் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம், சொல்கிறோம். அதே மாதிரி ஏசா வந்து தன்னுடைய சிரேஷ்ட புத்திர பாகத்தை அலட்சியம் பண்ணினவன், சிவப்பு நிற கூழுக்காக அவன் அந்த மாதிரி பண்ணிட்டான் அப்படின்னு இந்த மாதிரிலாம் நம்ம குற்றம் கண்டுபிடிக்கிறவங்களா இருக்கிறோம். அதுபோல் நமக்கு நம்ம அடுத்த லெவல் நம்ம கொஸ்டினிங் நமக்கு இல்லை. அதில் பார்த்திங்கன்னா இந்த ஏசா கிட்டேயும் அந்த தூதர்கள் எப்படி யாக்கோபு கிட்ட பேசுகிறாங்களோ அது போல் ஏசா கிட்டேயும் பேசுகிறவங்களா தான் இருந்தாங்க. அவனையும் பாதுகாக்கிறவங்களா தான் இருந்தாங்க. அதாவது மத்தேயு ஹென்றி அப்படின்ட்டு ஒரு வேத ஆராய்ச்சியாளர் அப்படி தான் வந்து எல்லாத்தையுமே அந்த கற்பனையாக அவர் நிறைய காரியங்களை அவர் எழுதியிருக்காராம். அதில் வந்து எல்லாத்தையுமே வந்து அவர் கற்பனையாக அவர் திங்க் பண்ணுவாராம். அது போல் நானும் வந்து இந்த மாதிரி யோசித்தேன். முன்னாடி வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன், நம்ம வந்து நம்ம சிப்ளிங்ஸ் வந்து நேசிப்பது கிடையாது, உண்ணாது கிட்டது உறவு அப்படி சொல்லிட்டு சொல்கிறாங்க பார்த்தீங்களா. அது போல் நம்ம யார் வீட்லேயும் போய் நம்ம நிற்க மாட்டேங்கிறோம், சாப்பிட மாட்டேங்கிறோம். அது மாதிரி எல்லாமே மொய் தான். நம்ம இந்த கையில் ஒன்று வாங்கினா இந்த கையில் ஒன்று கொடுக்க வேண்டியிருக்கும், அது மாதிரி நம்ம நினைக்கிறோம். அல்லது வீண் பேச்சு நிமித்தம் சண்டைகள் வரும், இவங்க நம்ம வீட்டுக்கு வந்துடுவாங்களோ அப்படி சொல்லிட்டு நம்ம நினச்சி நம்ம நிறைய பேர் வீட்டுக்கு நம்ம போகிறதே கிடையாது. அல்லது அவங்க நம்ம ஊருக்கு வந்திருக்காங்கன்னா நம்ம கதவை பூட்டிட்டு போயிடுறதும் உண்டு. அது போல் நம்ம வந்து அன்பையும் நட்பையும் வளர்க்க தவறுறோம். ஆனால் வந்து ஏசா கிட்ட தூதன் அந்த மாதிரி சொல்லியிருக்கலாம் இல்லையா, நீ வந்து சேஷ்ட புத்திரா பாகம் அப்படிங்கிறது இவ்வுலகத்துக்குரிய மண்ணான ஒரு சுதந்திரம்தான். ஆனால் வந்து உன்னுடைய சகோதரனோட கொள்ளக்கூடிய நீ நட்பு, அவனோட நீ சாப்பிடக்கூடிய உணவு, அது வந்து கம்யூனியனுக்கு சமமானது. ஏன்னா யாக்கோபு வந்து வீட்டினுடைய ஆசாரியனாக இருக்கிறான், அவனோட நீ சாப்பிட்டன்னா வந்து அது கம்யூனியனுக்கு சமமானது அப்படி கூட தூதன் அவனுக்கு வெளிப்படுத்துனதுனால ஸோ அவன் வந்து யாக்கோபோட உணவை பகிர்ந்து கொள்கிறத அவன் வந்து அதை பெரிய காரியமாக அவன் நினச்சிக்கலாம் இல்லையா. சேஷ்டபுத்திர பாகத்தை ஒரு வேளை அவன் விட்டு கொடுத்துட்டு சகோதரனோட அன்போடும் நட்போடும் சாப்பிட்றது தான் அவன் முக்கியப்படுத்துகிறான் பார்த்தீங்களா. அதுவும் ஒரு பெரிய விஷயந்தான். ஸோ எதிர்காலத்தில் அவனையும் கர்த்தர் வந்து வெறுக்காமல் ஆசீர்வதிக்க தான் செய்கிறாரு. கடைசியில் பார்த்தீங்கன்னா புதிய ஏற்பாட்டில் புறஜாதிகளுக்கும் கர்த்தர் பவுலை அப்போஸ்தலனை ஏற்படுத்துகிறார். அதே போல் பேதுருவையும் பரலோகத்தின் கேட்ஸ், பேர்லி கேட்ஸ்ன்னு சொல்கிறாங்க, அதுக்கு அவரை தான் காவலனா வச்சிருக்காரு. அதோட வந்து இந்த கல்லின் மேல் நான் என் சபையை கட்டுவேன் அப்படின்னு சொல்கிறாரு.
அதுபோல் சிம்சோன் வந்து மோசமானவன் அப்படின்னு தான் நம்ம சொல்கிறோம். அதுக்கு மேலே நம்ம ஒரு ஸ்டெப்பு திங்க் பண்ணவே மாட்டேங்கிறோம். ஆனால் அதில் வசனம் என்ன சொல்லுதுன்னா, அவன் போயிட்டு அந்த புறஜாதி பெண்ணை பார்த்தது அல்லது அவளை நேசித்தது, கல்யாணம் பண்ணிக்கொள்ள கூட நினைத்தது, அது வந்து கர்த்தருடைய செயல் அப்படி ஒரு வசனம் இருக்குது. பெலிஸ்தர் மேல் குற்றம் பிடிக்கும்படி அதை வந்து அது வந்து கர்த்தரின் செயல் என்று அவனுடைய பெற்றோர் அறியாதிருந்தார்கள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. ஸோ அது போல் என்னுடைய ஜீவியத்துலேயும் அப்படி ஒரு காரியம் நான் நடந்தது. ஒரு தீர்க்கதரிசி என்கிட்ட வந்து சொன்னாங்க, ஏதோ ஒரு காரியத்து நிமித்தம் நான் வந்து கர்த்தாவே நீ உமக்கு கீழ்ப்படியாமல் நான் இந்த பயணத்தை நான் மேற்கொண்டேன், அது நிமித்தம் எனக்கு பாடுகள் வந்துடுச்சு அப்படி சொல்லி நான் கர்த்தருடைய சமூகத்தில் அழுதுட்டு இருந்தேன். அப்போ வந்து ஒரு தீர்க்கதரிசி என்கிட்ட வந்து என்ன சொன்னாங்கன்னா, ஜெபத்தில் இந்த பிள்ளை வந்து உமக்கு பிரியமில்லாத காரியத்தை செய்தாலும் உன்னதமான நோக்கம் உண்டு அப்படின்ட்டு அவங்க சொன்னாங்க. அது போல் கர்த்தர் ஏதோ ஒரு காரியத்தை நம்ம மேலே திணிச்ச மாதிரி இருந்தால் கூட அதில் வந்து மேலான நோக்கங்கள் இருக்குது. இது என்னுடைய ஜீவியத்தில் நடந்த சம்பவம். இதை நான் ஷேர் பண்ண விரும்புகிறேன்.